நாங்க மெதுவாட்ட போறோம்.
சாப்பிட முடியல.
உண்மையா
அதான்
சப்போர்ட் செய்யாட்டியும் பரவாயில்ல, எதிராக கதைக்க கூடாது.
எதிராக கரைக்கப்படாது. அதை பற்றி
இருப்போம். தாய் மாமன் தான் போடுறது. தாய் மாமன் இல்லாத காரணத்தினால் குடும்பத்தில். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எனது மகனின் தொடக்கு கழிவு, ரெண்டாவது மகன் பிறந்திருக்கிறார், சனாதனன் பேர். அதுதான் வீடியோ பார்க்க போறீங்க. இன்றைக்கு வந்து நேற்று வந்து சங்கானை சந்தையில் போய் மரக்கறியெல்லாம் வேண்டி இன்றைக்கு ஒரு விருந்து ஐயரை கூப்பிடுறோம். இந்த அது காலாகாலமாக நடக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். எங்கே வந்திருக்கிறேன்னா சங்கானை சந்தைக்கு முன்னாலே என்னன்னா மகனுண்ட தொடக்கு கழிவு 31ஆம் நாள் திங்கக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மரக்கறி வீட சங்கானை சந்தை. வெங்காயம் 160.
200 ரூபா பரவாயில்லை கத்திரிக்காய்.
போஞ்சி வந்து
300 ரூபாய்க்கு தருவாம்மா.
600 ரூபா போகுது. 1 கிலோ 1000 ரூபா போனது என்ன.
தாங்க.
5 கிலோ கத்தரிக்காய் எடுக்க போகிறோம்.
200 ரூபா சில்லறை விற்கிறேன்.
வெங்காயம் இங்கே எல்லா சாமானும் பண்ணிக்கிட்டு வரோம். எங்கே வந்திருக்கிறோம்னா பாருங்கோ, தமிழ் கிழவன் ஐயா கிட்ட வந்திருக்கிறோம். நானும் மகனும். ஏன் வந்து நீங்க சுடாக்களி சொல்லு. ஓகே, அவர் இல்லையா, வீடியோ எடுக்க போட்டாராம். சவாலிக்கு போகிறோம். என்னன்னா கொஞ்சம் பேருக்கு தொடக்க கறிக்கு சொல்லணும். என்ன காலமே 4:30 கிளம்பினான். கிளம்பி இப்போதான் ஒதுக்கி சுவரம் குளிக்க போறார். எல்லாம் முழுகிட்டேன். வேட்டி சட்டை எல்லாம் இனி தான் போடணும். இப்போ சமையல் நடக்குது. சமையலுக்கு ரெடி ஆகிட்டு நம்ம எல்லாரும் சிரிக்கணும். நாங்களும் வந்துடுனவன். பீன்ஸ் வந்து வெட்டப்படுது. வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாம் உரிச்சாச்சு. எண்ணெய் கொதிக்க வெட்டப்பட்டுருக்கு. என்னதுக்குன்னா கத்தரிக்காய் வெட்டி கொண்டிருக்கணும். கத்தரிக்காய் சின்ன சின்ன வச்சு கத்தரிக்காய் வந்து டெவில் மாதிரி செய்ய போயினான். கத்தரிக்காய் பொரிச்சு கொண்டிருக்கணும். இவர் தான் பஞ்சு எண்ணெய் ஸ்பெஷல் குக் இங்கே yaalpanam த்தில். டீ குடிச்சு கொண்டிருக்கிறேன். அங்கே அடுத்த தண்ணி பூமாலை சிரம் எடுக்க போகிறோம். சுவரம் பள்ளிக்கூடம் மாற வழியில இந்த சேவைலாம் இருக்கு. பந்தல் சேவைக்கு வந்திருக்கிறோம். இதில் ஒரு சேவை நிற்குது, வடிவான சேவை. வண்டியாச்சு பாருங்க, இவ்வளவு கோழியும் வண்டியாச்சு. சமைக்க போகிறோம். சரி, அரிசி கழுவி குத்தரிசியும் போட்டு கீரி சம்பாவும் போட போகிறோம்.
மிளகாய் எல்லாம் வெட்டி கொண்டு இருக்கிறேன்.
எத்தனை போட்ட நீங்க அப்போ?
நாங்கள் கத்தரிக்காய் எப்படி பொரியுதுண்டு அதே மாதிரி பொரிச்சது இங்கே வச்சுக்க அரிசி போட்டுப்பட்டு கொண்டிருக்கு. என்னென்னா இன்றைக்கு வந்து இப்போ சந்தைக்கு போகிறோம். எல்லாம் மிளகறியும் நேற்று வேண்டி நாங்கள் சங்காணி சந்தையில் தக்காளியை விட்டுட்டோம். தக்காளிக்காண்டி தக்காளி சம்பல், அதாவது வெங்காய சம்பலுக்கு தக்காளி போடுறதுக்காண்டி என்ன சுவரன் இப்போ எங்கே போகிறோம்? அப்போ இன்றைக்கு சுவரன் பள்ளிக்கூடமும் போயில்லை. என்ன சுவரன் எந்த சந்தைக்கு பாருங்க? சத்திய காடு சந்தை. பாருங்க எந்த பெரிய ஆலமரம் உண்டு. தக்காளி வந்துட்டு என்னென்ன தக்காளி விலை தான் 800 ரூபா கிலோ போகுது. இங்கே விளையாட்டு சாமான கண்டோம்னா முகம் இழுக்குது இவருக்கு. வாங்க வாங்க வாங்க. அரிசி போட்டாச்சோ? தண்ணி வச்சிருக்கீங்க.
ஆ.
ஆ இங்கே பாருங்க, இந்த பூவை தான் பட்டி டெக்கரேட் பண்ணட்டா. பாருங்க தேங்காய் தருவதுக்கு. இப்போ உருளைக்கிழங்கு கறி இருக்குது. பீன்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு வதக்கல் இருக்குது. செத்த இது போட்டு கட்டத்தூள் போட்டு எண்ணெய் இதை எடுத்து வச்சுட்டார். அதே மாதிரி அடுத்த சட்டி வைக்கிறேன். இது என்ன கறி வைக்க போறீங்க?
இது போஞ்சி வைக்க.
போஞ்சி பிரட்டல் தானே?
போஞ்சி மஞ்சள் போட வேண்டாம் சும்மா.
ஆ பச்சை அப்படியே வைங்க. நீங்கள் தெரியும் தானே. வெங்காயம் எல்லாம் பட்டி கொண்டு வைக்கணும். இந்த கீரி சம்பா கலவுப்படுது. இதுதான் அந்த பொட்டு, அந்த சிதம்பரத்தம்பூவில் காய்ச்சி இதுன்ற சவரிசியும் இது போட்டு ஞாபகம் இருக்கு.
சரி சரி சரி.
சோறு அவிஞ்சிட்டுது. இது என்ன கறிக்கு? அந்த கத்தரிக்காய்க்கு
இது உருளைக்கிழங்குக்கும் போஞ்சி.
உருளைக்கிழங்கு போச்சிங்க. தங்கச்சியின் தீவன் கிரியேஷன் ஸ்டூடியோ கேமராமேனும் வந்திருக்கிறான் மச்சானும். எங்க இதெல்லாம் காண இந்த டூல்ஸ் வேலை கீழே எனக்கு எங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தானே பார்த்திவன். இதான் இந்த கேமரா ZP10. உங்களை என்ன கேமரா பேர்?
A7 Pro.
A7 Pro. இப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னா லென்ஸை மாற்றி பார்க்க போகிறோம். இது வந்து கிட் லென்ஸ்ன்னு சொல்றது, பேசிக் லென்ஸ். ஆமாம், எந்த கேமராவும் இப்படி லென்ஸ் போட்டலாம்னு எனக்கு தெரியாது. இல்லாட்டி இந்த காசை இன்னும் செலவழிச்சு தான் செஞ்சிருப்பேன். சுவரன் வேட்டியெல்லாம் கட்டி எவ்வளோ வடிவா இருக்க. இங்கே திரும்புங்க.
அதுக்கு 3 மணிக்கு தான் உங்களோட
சா பஞ்சண்ண பஞ்சண்ண தான் சோறு சரியா பாருங்க.
உங்களுக்கு வடை 12க்கு தந்தா செய்தானே.
பீன்ஸ் பிரட்டல்,
என்னமோ
உருளைக்கிழங்கு பிரட்டல்.
போகல பொங்கன வாரம் சரி அதை மோத
ஐயர் வந்துட்டார். மச்சான் நல்லா ஃபோட்டோ எடுத்துடுங்க. கையில் வெட்டி கொண்டு வாரா. செய்யலை பார்த்தீங்கன்னா என்ன செய்வான்? ஐயர் வந்துட்டாருன்னு சொன்னவன் அண்ணா வந்துட்டார். நேற்று தான் சொன்னது, இன்றைக்கு வந்துட்டார். என்ன பச்சையெல்லாம் குத்தி
அப்படியே வணக்கம்.
முருகண்ட வேல் இருக்கு என்ன உங்களோட அப்பாண்ட இது
முருகன் வேலை என்ன ஐயாவுக்கு இருக்கு. மற்ற எஞ்சாலே இன்ஃபினிட்டி
என்ன?
முடிவிலி.
ஓ ஓ அதே என்ன அப்படி கொடுத்து நீங்கள்?
அது என்னுடைய பாசத்துக்குரிய ஆட்கள்.
ஓகே ஓகே, உங்களோட வீடியோ போட்டிருந்த நீங்கள்.
அம்மாவும் ஒய்ஃபும் இருக்கிறேன். மற்ற பாசத்துக்கு எல்லாரையும் கைக்குள்ள வச்சிருக்கிறேன்.
ஆ வாங்கோ வாங்கோ.
அதுக்காக வேண்டி தான் இது கொடுத்துறேன். சும்மா வச்சிருக்க முடியல கைக்குள்ள.
ஆமாம்.
அப்போ இப்படியாலும் பச்சை குத்தி கையில் வச்சிருப்போம் என்ன.
என்ன இதை கெட்ட பற்றி நீங்கள் ஒரு கருத்து சொல்லல.
அதுதான் நான் முதலை சொல்ல வேண்டியதுன்னா அதுக்குள்ளே நீங்கள் வாங்கிட்டீங்க. வாரம் தான் இருக்கா என்னன்னு சொன்னால் என்ன உயரமாக காட்டும்.
ம் வேணாம் மெல்லிஸ் நீளமா.
உயர்ந்த மனிதன் இல்லோ.
ஆ
அப்போ அன்றைக்கு ஒரு கருவாட்டு கறியாக வச்சிருந்தீங்களா அந்த மாதிரி இருந்தது.
எங்கட கொட்டியில தான் இந்த இருக்கு.
வாய் ஊர்னா தான் சாப்பிட முடியல. நல்ல சப்போர்ட் மகனுக்கு. எனக்கு இப்படி யாரும் சப்போர்ட் பண்ண இருந்தேனே என்றால் அந்த மாதிரி இவரை விட மேலே வந்துடுவேன் நான்.
வேறு சப்போர்ட் எனக்கு உண்மையா அம்மா அம்மா மட்டும்தான்.
அவன் மட்டும்தானே.
அம்மா மாமி கொஞ்சம் சப்போர்ட். மனைவிட்டேருந்து ஒரு சப்போர்ட்டும் மாறதே இல்லை யூடியூப் விஷயத்துல.
என்ன மாதிரின்னு சொல்றீங்க?
நான் நேரா சொல்லிட்டேன் வீடியோலாம், இனி பயர் ஆகிறாது தெரியா.
இப்படித்தான் கொஞ்சம் இருக்க வைக்கணும் வாங்களே.
உண்மையா கஷ்டம். உண்மையா ஒரு சப்போர்ட் இருந்தா தான்.
இல்லை அது என்ன மாதிரி
சப்போர்ட் செய்யாட்டியும் பரவாயில்ல, எதிராக கதைக்க கூடாது.
எதிராக கரைக்கப்படாது. அதை பற்றி எதிர்த்து கதைக்கப்படாது, எதிர்த்து கதைக்கப்படாது.
இதை நாங்கள் ஒன்றும்
காம கேளுங்க என்ன.
உண்மையாதான் அப்படியே எதிராக
செய்யாட்டாலும் பரவாயில்லை, எதிர்த்து கதைக்கப்படாது, செய்யப்படாதுன்னு சொல்லப்படாது.
இதோட வீடியோ அழியுங்க ஒன்னாலும் சரி.
இதோட வீடியோ நிப்பாட்ட சொல்ல போனியா? எனக்கு அப்படி ஒரு அறிவித்தல் தான் இல்லை. நிப்பாட்ட சொல்லி இந்த டிக்டாக்கையும் யூடியூபையும் நிப்பாட்டுங்க சொல்லி. ஏன்னா தங்களை கவனிக்கிறேன் இல்லையா?
ம் சரி, அப்ப கிட்டடியில பயணம் அதானே என்ன? எத்தனை வருஷம்? 3 வருஷம் இருக்கும் என்ன வந்து? 4 வருஷம்.
ஒரு வருஷம் வந்து நாங்கள்
ஓ அது சரி. இல்லை முதல் முதல் வந்தீங்க அப்பதானே சொன்னாங்க தமிழ் உங்களோட சேனல்ல பற்றி கதைக்க நீங்க தொடங்கினீங்க.
முதல்ல பிறந்த நாளுக்கு வந்தாங்க. 22ஆம் ஆண்டு தான் தொடங்கினது.
2022.
22.
25 ஆயிடுச்சு.
எங்க சுவர்ணன்
நிற்கிறார் வாங்க.
அப்பாவோட வடிவா இருக்கிறேன் பாருங்க, நல்ல வேட்டி.
Okay okay.
சரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே திரிமுகம் भुजगेन्द्र सुवर्णगदाभरणं चित्रणचित्रवृद्धायां भानुजा नामधेयस्य सुवर्णं नामधेयस्य सदेन चित्रवृद्धायां रेवतनचित्रवृद्धायां சனாதனன் நாம்னீனாம் ஆனந்தர கற்பூர நீரா.
சுவர்ணன் சதயம் சனாதனன் ரேவதி.
வந்தோடனே நானும் இந்த ஐயா வந்தோடனே இங்கே வந்துட்டேன். அவர் தனி எனக்கு அவசரமாக போகணும் மேடம். நன்றி, போட்டு வாங்கோ, சந்திப்போம்.
சரி, சந்திப்போமா?
ஆமாம்
வரோம் வரோம். ஓகே, அவரை விசாரிச்சேன்னு சொல்லுங்க.
சரி,
ஓகே,
சரி.
இவளை தாத்தா பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய் பிள்ளைங்க.
கொடுத்துட்டே ஒருக்க பின்னுக்கு வாங்க.
உங்களால் அவர் கேட்டவர் இது டபுள் கிழவன் போறார்.
வந்து
போட்டார். போறாரு இப்ப ஓட்டோ.
ஆளுக்கு பொட்டு சிந்தனை வச்சு.
வாங்க வாங்க.
போடுங்க, நான் வச்சுக்கிறேன். போடுங்க.
போடு போடு, அதை வச்சிருக்கலாம் போ.
சரி, உங்களோட ஆசையை பேத்தி இந்த எல்லாம்
மண்ணோ அது நாளைக்கு தம்பிக்கு பாபா மண் விளையாடக்கூடாதுப்பா.
சின்ன கட்டப்படுங்க ஒரு 5 நிமிஷம்.
என்ன அழகு.
என்ன
மோதிரத்தை போடுங்க தம்பி.
அண்ணா
ஓய் ஓய் ஓய், மண் விளையாடக்கூடாது.
தொட்டில போடுங்க.
அப்பா சொல்லி கொடுத்தாங்க.
கன்னியாதானார்த்தம் அகம் சம்பிரதே.
உங்களுக்கு இவங்க
தண்ணியில் கொள்ளுங்க. சரி.
நாங்கள் வீடியோ எடுக்க மறந்துட்டோம் அப்பாவை.
வீடியோ அதான் அதை ஐயா சாப்பிட.
இப்போ வர மாட்டேன். நீங்க பாருங்க, இப்படி ஒரு போட்டோ எடுங்க.
மேல மேல போடுங்க தலைக்கு.
அப்படியே தாய் மாமன் தான் போடுறது.
இல்ல இல்ல, இப்படி பீமா
தாய் மாமன் இல்லாத காரணத்தினால் குடும்பத்தில் எங்கட அப்பாவே
அங்காளி பக்கம் போங்க.
ஆ அப்படியே
ஓ, அப்படியே அங்க கிழக்க தலைய பார்த்து சரி.
நேரிய வளர்த்த போயிடும் ஐயா, போங்க.
ம்.
இங்க வா.
இவனை கிட்ட நில்லுங்க அப்பா கிட்ட.
அது ஏலக்கில் போயிட்டு நாங்க மெதுவாட்ட
சாப்பிட போறாவா?
சாப்பிட போறீங்களே?
போறோம். என்ன குழந்தை
தொட்டில இருக்காது, படத்தை பிடிச்சு போடு.
அருமை தம்பியின் அன்பு என்னன்னு சொல்ல தெரியும்.
அன்பு பரிசு.
மெல்ல.
அருமை தம்பின்னு இல்லை, வாங்க மட்டும்தான். கஞ்சி என்ன இப்ப கடைசி டாக்கெட்டா வெங்காய சம்பல் செய்யற இறைச்சி கறிக்கு நல்லா இருக்கும். என்ன இறைச்சி கறி வைக்க தொடங்கிட்டீங்களோ?
ம் கொதிக்குது.
நாங்கள் இங்கே ஐயரோட நின்றுட்டோம்.
அது அந்த குழம்பு புரட்டி கூட அடி.
கொதிக்கிறத பார்க்க ஆசையா கிடக்க, நல்லா இருக்கு பார்க்க. கறி கரையாலேயே தெரியுது. இங்க பாருங்க, நல்ல உரைப்பா. இங்க இதை பார்க்க ஆட்டிறைச்சி கறி மாதிரி இருக்கு. சார் உண்மையா? சரி சரி சரி, சும்மா இருக்க சரிதான். எல்லாம் நல்லா பதமா எடுத்துருக்கீங்கன்னா பார்க்க ஆசையா இருக்கு. ஆ அம்மா போய் இன்னும் அப்பா அம்மா போய் ஏதோ கிஃப்ட் கொடுத்துருக்கீங்கன்னா அங்கால போட்டு எடுக்க முடியாம போயிடுச்சு.
சரியா?
பாதி எடுத்துக்கோங்க.
பார்த்தீங்கன்னா நான் இந்த கேமராவில் எடுக்க போறேனே மச்சான். ஸ்டூடியோகிராஃபருக்கு வீடியோகிராஃபர் எடுக்க போறேன்.
ஸ்டூடியோ
ஃபிளாஷ் அடிக்கத்தான் தெரியுது உங்களுக்கு.
கை வச்சு நிக்கிறதோ
பாருங்க, நான் ரெண்டு மூணு எடுக்க நீங்க பார்த்து பாரு ஃபோன் இருக்கட்டும்.
எழும்புற
அது அந்த பெரிய அந்த முந்தி
இங்கே பாருங்க.
அண்ணி சிரியுங்க.
வாங்க சிரிக்க.
இங்க வேற
பாதி என்ன பார்த்ததோ.
நன்றி, மிக்க நன்றிகள். நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோ போடுவோம். சொல்ல தேவையில்லை.
ஆ சார்,
எங்களை கல்யாணம் வீட்டுக்கு நீங்களானே எல்லாம் முடிஞ்சுதானே? அப்போ
அங்கே வரைக்கும் அந்த வேற
பார்க்க அது குல குலன்ட்டு இருக்கு. கருப்பு கலர்ல நல்லா இருக்கு. பிரட்டு என்ன முதல் தான் எடுக்கிறேன் போல. இறைச்சி கறி, உருளைக்கிழங்கு கறி என்ன ஐயா?
மட்டுமே நேரம்
பஞ்சு மாமா சமைச்சது எப்படின்னு சொல்லுங்க. நேரத்துக்கே போறார் சாப்பிட. ஏனண்டா பசி. நேரத்துக்கு கிளம்பினீங்க. இறைச்சி கறி ரெடி. வேற இடத்துல வைக்க சொன்னோமா மச்சான்?
முன்னுக்கு வைங்க, முன்னுக்கு வைக்கிறேன், முன்னுக்கு வைக்கிறேன்.
கீழே வச்சுங்க. நிறைய மனம் கொண்டு போறது.
ஓகே. அதே மாதிரி என்ன இருக்குன்னா பாருங்க, குத்தரிசி, அதே மாதிரி வெள்ளைச்சோறு, கீரி சம்பா. இதை பார்த்தோம்னா உருளைக்கிழங்கு கறி, இதை வந்து பருப்பு கறி, பீன்ஸ் பிரட்டல், இது கத்தரிக்காய் தொக்கு, வெங்காய சம்பல், அப்பளம், மிளகாய் எல்லாம் இதில் இருக்குது. இது சாப்பாட்டுக்கு ரெடி ஆகணும். சாப்பிடலாமா, ஆரம்பிக்கலாமா மச்சான்?
அவங்க கட்டில உருவமைக்கிறாங்க.
முதலாவது இந்த கீரி சம்பாவை எடுத்து, சரி குத்தரிசி சோறு எடுக்கலையோ? நல்லா இருக்கும் குத்தரிசி காணும்.
பதமா
பருப்பு கறி, பீன்ஸ் கறி, இதுதான் ஸ்பெஷல், எனக்கு பிடிச்ச கறி.
வெங்காய சம்பல். சரி, இறைச்சிக்கறி எடுப்போம். சரி, சாப்பிடுவோம். பஞ்சனே இந்த சமையல் அப்படிதான். உண்மையா அந்த மாதிரி இருக்கு. இறைச்சி கறி நல்லா இருக்கு. எல்லா கறியும். பார்த்து எப்படி சாப்பாடு சுவரனுக்கு பிடிச்சிருக்கோ? அப்பா ஃப்ரெண்டை பார்த்து கொண்டு இருக்கிறார் ரஞ்சன் ஜிஎஸ். கேட்குறீங்க, இதுக்கு என்ன பேர்?
என்ன எண் கடிதம் ஜூசி மாஸ்.
ஜூசி மாஸ். இதை வச்சு என்ன செய்யலாம்?
இந்த பாருங்க, வீடியோ எடுத்து பாருங்க. இதை முதல்ல நாங்கள் சரிப்படுத்திட்டு இல்லை இப்படி இல்லை மூன்று மூணு பாருங்க. இது ஒரு அம்சம் சொல்லி காட்டுறேன். மூன்று நபரையும் சேர்ந்தா ரெண்டு ரெண்டு மூண்டை கூட்டிட்டு மூண்டை கழிச்சிட்டு.
ஆ கட்டிக்காரனா? ஆமாம், நல்ல நிதிரை கொண்டு வரும். எல்லாரும் வந்தவ நல்லா இருந்தது. வெத்தலை வாக்கு போட்டுட்டேன். நல்லா சந்தோஷமான நிகழ்ச்சி முடிஞ்சது. சாப்பாடெல்லாம் நிறைய மிஞ்சிட்டுது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பாய்.